Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பாரம்பரியமான சுவையில் கேரளா ஸ்டைல் Kalathappam தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் நம்ம பர்ஃபெக்டாக செய்யும்போது தான் இது போல் லேயர் லேயராகவும் நல்லா பஃப்னு சாஃப்டாக கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு கப்பு பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 5 மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கோங்க. பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த அரிசிகளை தண்ணிகள் எல்லாம் நல்லா முழுமையாக இருத்துட்டு இது போல் ஒரு மிக்சி ஜாரில் எல்லா அரிசிகளையுமே சேர்த்துக்கலாம். தண்ணிகள் எதுவும் இல்லாமல் இருத்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா 5 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அப்படி டைம் இல்லைன்னா 2 மணி நேரம் கூட ஊறினா போதுங்க. இப்போ இது கூட அரை கப்பு போல் சாதம் சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு வடிப்போம் இல்லைங்களா, அந்த சாதம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தேங்காவை துருவி சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட சாதம் இருந்துச்சுன்னா சாதம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை அவலை ஊற வச்சு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைக்கிறதுக்காக இது கூட அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இது அப்படியே நம்ம ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. எல்லா மாவுகளையுமே நம்ம இது போல் சேர்த்துக்கணும். நீங்கள் அரைக்கும் போது தண்ணியை அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கம்மியாகவே சேர்த்து அரைங்க. நம்ம மிக்ஸ் பண்ணும் போது பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம வெள்ளைப்பாகு தண்ணியும் இதில் சேர்க்கணும். அதனால் அரை கப்பு மட்டுமே சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு இது போல் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா மெல்ட்டான பிறகு தேங்காவில் ஒரு 3 கீத்து தேங்காவை நல்லா இது போல் பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு நல்லா நெய்யிலே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது போல் தேங்காவை நெய்யில் வறுத்து நம்ம சேர்க்கும்போது நம்ம சாப்பிடும்போது இடையில இந்த தேங்காயெல்லாம் கடிப்படும் பார்த்தீங்களா, ரியலி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இப்போ இதை நல்லா நம்ம பொன்னிறமாக இது போல் வறுத்துக்கலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு கலர் வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் ஒரு 10 முந்திரி பருப்புகளை நான் உடச்சி இது கூட சேர்த்துக்கிறேன்.
நம்ம இந்த பக்குவத்தில் சேர்க்கும்போது தான் இந்த முந்திரி பருப்புகளும் கரெக்டாக வறுபட்டுரும். அந்த தேங்காவும் ரொம்ப கருகாமல் கரெக்டான பக்குவத்தில் நமக்கு வறுபட்டு வருங்க. அதனால இது போல் நீங்கள் சேர்த்து வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் முந்திரி பருப்புகளை வறுத்துட்டிங்கன்னா அந்த முந்திரி பருப்புகளை தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த தேங்காவை நீங்கள் தனியாக கூட வறுத்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டுத்தையும் ஒரே டைமே நம்ம வறுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நமக்கு கரெக்டான ஒரு கோல்டன் கலரில் சூப்பராக நமக்கு வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே பேனில் நம்ம பாதி வாழைப்பழத்தை நல்லா இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு நெய் இருக்குது, அதனால நான் அது கூட சேர்த்துக்கிட்டேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கூட நீங்கள் வதக்கி விட்டுக்கலாம். நான் பெரிய வாழைப்பழம் எடுத்தேன், அதனால் பாதி வாழைப்பழம் கட் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் சின்ன வாழைப்பழமாக இருந்தால் ஒரு வாழைப்பழத்தை முழுசாக இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழத்தோடு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா இது போல் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வாழைப்பழம் சேர்ப்பது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இந்த சுகர் எதுக்காகனா அது குழ குழப்பாக இல்லாமல் கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும், அதுக்காக தான். ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் கொஞ்சம் தனித்தனியாக வருங்க. இப்போ இது போல் நம்ம நல்லா வதக்கிட்டு இதையும் அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே பேனில் நம்ம 1.5 கப்பு அளவுக்கு வெல்லத்தை துருவி சேர்த்துக்கலாங்க. இனிப்பு நீங்கள் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா 1 கப்பு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 1.5 கப்பு சேர்த்துக்கலாங்க. இது போல் சேர்த்துட்டு இது கூட 1/2 கப்பு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை அதிகமாக சேர்க்க வேணாங்க. கரெக்டாக 1/2 கப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ இந்த வெல்லம் நல்லா நமக்கு கரைஞ்சி வரணும். பாகுப்பதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இது எதுக்காகனா இதில் ஏதாச்சும் தூசு மண் இருந்துச்சுன்னா இது போல் நம்ம கரைச்சி விட்டு வடிக்கும்போது அதிலே மண் தூசெல்லாம் இருந்துச்சுன்னா வந்துடும். அதனால தான். நாட்டு சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் கரெக்டாக 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. கரெக்டான இனிப்பு சுவை இருக்குங்க. இப்போ பாருங்க, நமக்கு இந்த வெள்ளை பொடி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது போல் ஒரு பவுலில் வடிகட்டி வச்சு நம்ம இதை சூடோடு இது போல் நம்ம வடிச்சிக்கலாம்.
இப்போ இந்த வடிகட்டியை பார்க்கலாங்க. ஏதாச்சும் மண்ணு தூசு இருந்துச்சுன்னா இந்த வடிகட்டிலே நமக்கு வந்துடும். அவ்வளோதான். இப்போ நமக்கு வெள்ளை தண்ணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவை இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சூடான வெள்ளை தண்ணியை தான் இந்த மாவு கூட சேர்க்கணும். நல்லா வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணுங்க. நம்ம பாதி பாதியாக சேர்த்துட்டு இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம ஒரே டைமாக சேர்த்தோன்னா அந்த சூட்டிலே மாவு அடியில் போயிடும். அதனால் பாதியாக சேர்த்துட்டு நம்ம இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கணும். பிறகு நம்ம மீதி இருக்கிற வெள்ளை தண்ணி மீது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சூடோடு சேர்க்குறோம் இல்லையா, டக்குன்னு மாவு கட்டி பிடிச்சிடும். அதனால தான் இப்போ இது போல் நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது போல் நம்ம சூடான வெள்ளை தண்ணியை இந்த மாவு கூட சேர்க்கும்போது தான் இந்த Kalathappam நல்ல ஒரு லேயர் லேயராக வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி வரும் நமக்கு. இதை முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க செய்யும்போது. இப்போ இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஆல்ரெடி நம்ம நெய்யில் வறுத்து வைத்த தேங்காய் முந்திரி பருப்புகளை இது கூட சேர்த்துக்கலாம். இதில் கால்வாசி பகுதியை நம்ம எட்டை எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அலங்காரத்துக்காக மேலே தூவி விடணும், அதுக்காக தான். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூளாக சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆல்ரெடி வதக்கி வைத்த வாழைப்பழங்களையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே நம்ம ஸ்வீட் செய்யும் போது ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த இனிப்பு சுவை நல்ல முழுமையாக ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இந்த Kalathappam நல்லா உப்பி வரும்போது தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஈனோ சேர்த்துக்கலாம். சப்போஸ் ஈனோ இல்லைன்னா நீங்கள் சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. ஈனோ உடம்புக்கு நல்லது தாங்க, செரிமானத்துக்குரியது. அதனால் நான் ஈனோ சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை நல்லா நம்ம இந்த மாவுகளை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம சாம்பாரை கரண்டிகளால் எடுக்கும்போது எப்படி இருக்கும் அந்த அளவு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது போல் பக்குவமாக இருக்கணும். இப்போ அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. நம்ம இன்றைக்கி ஆப்பச்சட்டி தான் வச்சுருக்கிறோம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் ஒரு கரண்டிக்கும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வைத்தோம் பார்த்தீங்களா அந்த தேங்காவை, இது மேலே இது போல் டெக்கரேஷனுக்காக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே நம்ம மூடி போட்டுடணுங்க. அப்போ தான் நமக்கு இந்த கலத்தப்பம் நல்லா உப்பி வருங்க. முக்கியமாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த ஓரங்களெல்லாம் நல்லா நமக்கு கலர் மாதிரி வந்திருக்குல்ல. இது அப்படியே நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம மறுபடியும் இதை பெரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் விட வேணாங்க. அவ்வளோதான். இதே மெத்தட்லேயே நம்ம எல்லா மாவுகளையுமே ஊற்றி எடுத்துக்கலாங்க. முக்கியமாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் பர்ஃபெக்டாக வெந்து வரும். இப்போ பாருங்க, பார்க்குறதுக்கே உடனே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு நல்ல லேயர் லேயராக வந்திருக்குல்ல. அரிசி மாவில் நம்ம சூடான வெள்ளைப்பாகை சேர்க்கும்போது தான் இது போல் நமக்கு நல்ல லேயர் லேயராக வருங்க. நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். ரியலி ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிடும்போது அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நல்ல ருசியாக இருக்கும். வீடியோவில் கொடுத்துருக்கிற அளவின்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முக்கியமாக இந்த கலத்தப்பம் ஊற்றும் போது அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் சப்போஸ் வானலில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒட்டி பிடிக்கும், அதை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.